10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 500க்கு 499 மதிப்பெண்கள் எடுத்து மாநிலத்தில் முதலிடம் பிடித்த கூலி தொழிலாளியின் மகளுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
ராமநாதபுரம் மாவட்டம் Kamudi யில் உள்ள ரஹ்மானியா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி மாணவி காவிய ஜனனி 499 மதிப்பெண்கள் பெற்று மாநிலத்தில் முதலிடம் பிடித்துள்ளார். தமிழில் 99, மற்ற பாடங்களில் 100 மதிப்பெண்கள் பெற்று மொத்தம் 499 மதிப்பெண்கள் எடுத்துள்ளார். தந்தை தர்மராஜ் கூலி வேலை செய்து வரும் நிலையில் தாயார் வசந்தி மளிகை கடையில் வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் காவிய ஜனனி மாநிலத்தில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளதை அடுத்து அவரது பள்ளியில் சரவெடி வைத்து கொண்டாடியுள்ளனர். மேலும் அனைத்து ஆசிரியர்களும் கைகுலுக்கி கைத்தட்டி அவரை வரவேற்றனர். இதைத் தொடர்ந்து மாணவி கேக் வெட்டி ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு ஊட்டி மகிழ்ந்தார்.
என்னோட எய்ம் வந்து சிவில் சர்வெண்ட் ஆகணுங்கிறது தான் என்னோட எய்மு. அண்ட் அதுக்கு ரிலேட்டட் கோர்ஸ் எடுத்து படிக்கலான்னு இருக்கேன்.
என் பேர் வசந்தி. என் பொண்ணு தான் காவியா. 499 மார்க் எடுத்தது. எனக்கு இதில் ரொம்ப சந்தோஷம். சந்தோஷம் சொல்லவே முடியாத அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் ஒரு ஸ்டோரில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஒர்க் பண்ணி தான் அவங்கள வந்து படிக்க வச்சிட்ருக்கேன். எனக்கு 2 பொண்ணுங்க. அவங்க 2 பேருமே நான் தான் இது பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒரு வெல்டர் வேலையாக வெளியில் தான் இருக்காங்க.
உங்கள் பொண்ணு என்னவாகணும்னு ஆசைப்படுறீங்க?
என் பொண்ணு சின்ன வயசுலேருந்தே நான் ஒரு 4-5 வயசு இருக்கிறப்பவே நீ என்ன ஆக போகிற அப்படின்னா நான் கலெக்டர் ஆகணும் அப்படின்னு ஒரு யதார்த்தமாக சொன்ன வார்த்தை தான் இன்றைக்கி அதவே பிடிச்சிட்டு என் பொண்ணு இந்தளவுக்கு அவள் நல்ல ஒரு மதிப்பெண் எடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.